தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் பிரம்மஸ்ரீ சாமய்யா. கோயம்புத்தூர்ல பன்னிமடை பகுதியில் இவருடைய சமாதி ஆலயம் காணப்படுகிறது. இந்த மகானை பற்றி பார்க்குறோம். இவர் கோயம்புத்தூர் பகுதியில் வாழ்ந்தவர். கோயம்புத்தூர்ல 1937 காங்கிரஸ் மாநாடு ஒன்று நடக்கிறது. அந்த மாநாட்டில் கலந்து கொள்றதுக்காக ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி கோயம்புத்தூர் வருகிறார். சாமையா மகானை பற்றி கேள்விப்படுகிறார். இந்த தேசத்திற்கு எப்போது சுதந்திரம் கிடைக்கும் அவரிடம் கேட்கலாம்னு அவர்கிட்ட போறார். அவரை நேருக்கு நேராக தரிசித்து அவர்கிட்ட கேட்கிறார், இந்த தேசம் எப்போது சுதந்திரம் அடையும் அப்படின்னு கேட்கிறார். 1937 ஆரம்பம். இந்த 37 தான் சமாதியானார் சாமையா. எப்ப? ஆகஸ்ட் 15. அவர் சொல்றாரப்ப, நான் சமாதி ஆனதிலிருந்து 10 வருடங்கள் கழித்து இந்த தேசம் சுதந்திரம் அடையும் அப்படிங்கிற. எத்தனை துல்லியம் பாருங்க. இந்த சாமையா ராஜாஜி கிட்ட சொல்ற போது, இந்த சாமையா 37ஆம் வருஷம், அதே வருஷம் ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதி சமாதி ஆவார் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. நான் சமாதி ஆனதுலேருந்து 10 வருஷம் கழிச்சு அப்படிங்கிறார். அது 38ஆ இருக்கலாம், 39ஆ இருக்கலாம், 40ஆ இருக்கலாம், 50ஆ இருக்கலாம். நாம் எப்படி வேண்டுமானாலும் நினைக்கலாம். ஆனா அவருக்கு மட்டும்தான் தெரிகிறது, சாமையாவுக்கு மட்டும். இன்னும் ஒரு சில மாதங்களில் நாம் சமாதி ஆகிவிடுவோம் அவருக்கு தெரியும். ஆகஸ்ட் 15 அவருக்கு தெரியும். இன்னும் 10 வருஷம் கழிச்சு 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திரம் அடையும்னு அவருக்கு தெரிஞ்சு குறிப்பால சொல்றார், நான் சமாதியாகி 10 வருடங்கள் கழித்து அப்படிங்கிற. ஸோ ராஜாஜி பார்க்கிற 10 வருஷம், சரி, இவ்வளவு நாள் போராட்டம் நடந்தது, போராடினோம், இன்னும் 10 வருஷம் தானே அப்படின்னு ராஜாஜி அவருக்கு நன்றி சொல்லிட்டு போயிட்டார். அடுத்து வந்த ஒரு சில நாட்கள்ல இவர் சமாதிக்கான தேதி குறிக்கிறார். இன்னும் 6 மாசத்துல நான் சமாதி ஆயிடுவேன் அப்படிங்கிறார். 6 மாசத்துல, அதாவது ஆகஸ்ட் முன்னாடி 6 மாசம்னு வச்சுக்கோங்க, சமாதி ஆயிடுவேன் அப்படிங்கிறார். சொன்னோடனே பக்தர்களும் உறவினர்களும் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் மனசு சங்கடப்படுறாங்க. என்னடா இன்னும் 6 மாசம்தான் சாமையா மகான் நம்ம கூட இருப்பாரா அப்படின்னு நல்லா யோசிக்கிறாங்க. கரெக்டாக சமாதிக்கான நாள் நெருங்குகிறது. அந்த நாள் வந்தாச்சு.
அன்றைய தினம் என்ன பண்றாராம் சாமையா, தான் சமாதி ஆக வேண்டிய தினம் இன்றுதான் அப்படின்னு அவருக்கு தெரிகிறது. தான் சமாதி ஆகப் போகிறேன் எல்லார்கிட்டையும் சொல்லியாச்சு. அந்த சமாதி ஆகக்கூடிய வேளையில தனது சகோதரியை அழைக்கிறார். அந்த சகோதரி வந்த பின்னால் சகோதரியோட மடியில படுத்துக்கிறார். சகோதரி மடியில படுத்து சமாதியானார். சமாதி ஆயிட்டார். முடிஞ்சு போச்சு அவருடைய வாழ்க்கை. ஆன பிறகு அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் அவருடைய பிரிவு, அந்த வேதனை தாழ முடியாமல் துயருறுகிறார்கள். என்ன ஒரு பாசம் பாருங்க. குடும்பத்துல சன்னியாசியா இருந்தாலும் முற்றும் துறந்தாலும் பிராணன் பிரிகின்ற வேளையில தனது சகோதரியை கூப்பிட்டு அந்த சகோதரியை உட்கார சொல்லி சகோதரியோட மடியில தலைய வச்சு சமாதியானார் மகான் சாமையா. ஒரு சமாதி அப்படின்னா ஒரு சன்னியாசின்னா, ஒரு சன்னியாசிக்கு சமாதி எப்படி பண்ணுவாங்க? ஓரளவு நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு குழிக்குள்ள இறக்குவாங்க, அந்த குழியில உப்பை போடுவாங்க, வில்வத்தை போடுவாங்க, இது போல இன்னும் நிறைய எல்லாம் இருக்கு. எல்லாம் அதுக்குள்ள போட்டு அந்த உடல் அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக வச்சு அதன் பிறகு மேலே மூடுவார்கள். நமக்கு தெரியும். ஆனா இந்த இடத்துல இப்ப சாமையா இருந்த இடத்துல அங்கிருந்த யாருக்குமே ஒரு சமாதி எப்படி பண்ணணும்னு தெரியல. ஒரு மகான் இறந்தது ஒரு மகான், அவர் சாதாரணமா மனிதர்களைப் போல புதைக்க முடியாது, புதைக்கவும் கூடாது. ஒரு மனுஷன் செத்து போயாச்சு அப்படின்னா அவனை எதுக்கு கொடுக்கணும்? அக்னிக்கு கொடுக்கணும்னு சாஸ்திரம் சொல்றது. புதைப்பதும் உண்டு, ரெண்டுமே இருக்கு. இந்த மகான் சாமையாவை புதைக்கணும் அப்படின்னு தீர்மானிச்சு அந்த உறவினர்கள் அத்தனை பேருமே, அங்கே இருந்தவர்கள் அத்தனை பேருமே ஒரு மனிதனுக்கு உண்டான சடங்குகளை செய்கிறார்கள். என்ன பண்றது? ஒரு குழியை வெட்டுறது, அதுக்குள்ள தூக்கி மகானை வைக்கிறது, சாமையாவை வைக்கிறது, குழியை மூடுறது, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. ஒரு மகானை எப்படி அடக்கம் பண்ணணும், எத்தனை மந்திரங்கள் சொல்லணும், எவ்வளவு காரியக்கிரமங்கள் இதில் இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா எதையுமே அவர்கள் பின்பற்றவும் இல்லை, அவர்களுக்கு தெரியவும் இல்லை, வேறு யாரும் இவற்றை உணர்த்தவும் இல்லை.
இது சகஜம். இது நமக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சாத்தானே நம்ம அதை பின்பற்ற முடியும். இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம், போன உடனே என்ன பண்ணோம்? செருப்பை ஒரு இடத்துல விடணும், யாரும் சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு. அங்கே இருக்கிற குழாயில் கால் கழுவணும், அந்த ஜலத்தை நமது தலையில் புரோட்சணம் பண்ணிக்கணும், யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. கோவிலுக்குள்ளே போனோன்னே அதிகம் பேசக்கூடாது, செல்ஃபோனை சைலண்டில் போடணும், யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. சாமி கிட்ட போய் நிற்கிறோம், கும்பிடுறோம், சாமியை தவிர வேற எதையும் பார்க்கக்கூடாது, மற்றவர்கள்ட்ட பேசக்கூடாது, யாரோ சொல்லியிருக்காங்க. நமக்கு எல்லாம் யாரோ சொல்லியிருக்காங்க இல்லையா? சொன்னதுனால ஒரு கோவிலுக்கு போறோம் அப்படின்னா நாம என்னென்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது நமக்கு தெரிகிறது. இந்த சாமையா இறந்த இடத்துல இருந்த ஒரு அன்பருக்கு கூட இவருக்கு சமாதி பண்ணணும், இந்த சமாதி குழி இத்தனை அடி இருக்கணும், இவரை இப்படி உக்காத்தி வைக்கணும், இந்த சமாதிக்குள்ள என்னென்ன பொருட்களை போடணும், இந்த மந்திரத்தை சொல்லணும், அவருக்கு அபிஷேகம் பண்ணணும், இந்த பூஜை பண்ணணும் தெரியல. வச்சாங்க, மூடிட்டாங்க. எவ்வளோ தப்பு இது! ஒரு மகானோட சமாதி இப்படி பண்ணலாமா? எவ்வளோ பெரிய தப்பு இது! இறைவன் எந்த காலத்திலும் இது போன்ற தவறுகளை அனுமதிக்க மாட்டான். அவற்றை திருத்தி கொண்டு விடுவான், அதாவது மாற்றி விடுவான். அதே போல இதுவும் மாறிற்று. எப்போது, யாரால்? இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.